எல்லாருக்கும் வணக்கம். S V S fifty T V சார்பாக நான் உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். ஒவ்வொரு சமயத்தில் ஒவ்வொரு விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். இப்போ கொஞ்சம் கூடிய வரைக்கும் அரசியல் பேச வேண்டாம் அப்படிங்கிறதுனால பேசலை. ஏனென்றால் நான் ஒரு ஒன்றரை வருஷம் நிறைய பேசிட்டேன். நான் பேசினது சரியாக தப்பாங்கிறது ஜூன் மாதம் நாலாம் தேதி தெரியும். அது வரைக்கும் நம்ம இந்த கேப்லேயே நம்ம எதுக்கு பேசணும், அது அவசியம் இல்லைங்கிறது என்னுடைய கருத்து. என்னை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே நான் ஆரம்பத்துலேருந்து திருப்பி திருப்பி சொல்கிற ஒரே ஒரு விஷயம், நீ விசுவாசி அப்படின்னு சொல்கிறத விட நேர்மையானவன்னு சொல்கிறது ரொம்ப பெருமையான ஒரு விஷயமாக இருக்கும். வாழ்க்கையில் நேர்மை தான் மிகச்சிறந்த ஒரு விஷயம். அந்த நேர்மைங்கிறது வந்து சாதாரணமாக நேர்மையாக இருக்கிறவன் எந்த இடத்துலையும் அவன் நேர்மையாக இருந்துருவான். அந்த நேர்மையாக இருக்கிறது தான் நம்முடைய தேசபக்தி, தேச சேவை எல்லாமே அப்படி தான் நம்ம வச்சுக்கணும் அந்த நேர்மையை. அதை விட்டுட்டு நான் தேசபக்தி வேறு, டேக்ஸ் கட்ட மாட்டேன், நோ என்ட்ரியில் தான் போவேன் அப்படிங்கிறது அதெல்லாம் தேசபக்தி இல்லாத ஒரு விஷயந்தான். ஒரு தேசம் என்றால் அந்த தேசத்துக்குண்டான அனைத்து சட்டத்திட்டங்களையும் நம்ம மதிக்கணும், மரியாதை கொடுக்கணும், அந்த மாதிரி தான் இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நான் எப்போதுமே வந்து நான் ஒரு இந்தியன், அதுக்கப்புறம் தான் ஹிந்து. ஆனால் ஹிந்து அப்படின்னு அப்படி அப்படி சொல்ல நான் ஹிந்து. அதே போல் முஸ்லீம்ஸ், கிறிஸ்டியன்ஸ் எல்லோரும் இருக்காங்க. அந்த அவரவர்களுக்கென்ற ஒரு பாதை இருக்குது, அந்த பாதையில் அவங்க போகிறாங்க, அவ்வளோதான். அந்த பாதை தப்பு, அந்த பாதை தப்பு, நான் போகிற பாதை தான் ரைட்டு, என் பாதைக்கு தான் நீ வரணும், அதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. மதம் என்பது அது ஒரு வாழ்க்கை முறை. இல்லை சில பேருக்கு இல்லை இதை நான் இப்படி தான் செய்யணும், அது ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க, அது வேறு, அது ஒரு முறை. அதனால் யார் எப்படி நடந்துக்கணும்னு அடுத்தவங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது என்னுடைய கருத்து. அதனால் நான் ஒரு அமைப்புக்குள்ளே போயிட்டு அந்த அமைப்பு சொல்கிறதெல்லாம் நான் கேட்கணும்னு அவசியமே கிடையாது. எனக்கு என் வாழ்க்கை முறை தான் முக்கியம். அதுக்கு பிறகு தான் நான் இருக்கக்கூடிய அமைப்பு. இருந்தால் இருப்பேன், இல்லைன்னா வெளில வந்துட போகிறேன், அவ்வளோதானே. அதுக்கு மேலே அதில் ஒன்றுமே பெரிய ஒரு விஷயமே கிடையாது. ஆனால் நேர்மையாக இல்லாதவர்கள் எவ்வளோ பெரிய கூட்டமாக இருந்தாலும் அந்த கூட்டத்துக்குள்ளே போய் நான் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். நேர்மையானவர்கள் இருக்கணும் இல்லையா? அயோக்கியர்கள், திருடங்க, அதே மாதிரி ஊரை ஏமாத்துறவங்க, எல்லா விதமான அயோக்கியத்தனங்களும் செய்யக்கூடியவர்கள், இதெல்லாம் சேர்ந்து அது மிகப்பெரிய வலுவான அமைப்பாக இருந்தால் கூட அந்த அமைப்பு எனக்கு தேவையில்லை. அது இல்லாத இடத்துல நம்ம இருக்கலாம்னு தான் நான் நினைப்பேன். அதனால தான் சரி, ஏன் சார் அரசியல் பேசலை அரசியல் பேசலைன்னாங்க. நான் எது பேசினாலும் ஒரு மாதிரி அரசியல் ஆகிடுது. அரசியல் பார்க்கணுன்னா என் ட்ராமா வாங்க, அதுலேயே அரசியல் டைலாகெல்லாம் நிறையா இருக்கும். அதனால் பார்த்துக்கலாம், அவ்வளோதான். அதுக்கு மேலே அது ஒன்றுமே கிடையாது. உடனே ஒரு கட்சியை விட்டு வெளில போயிட்டால் இன்னொரு கட்சி கட்சிக்கு போகணுங்கிற அவசியமும் எனக்கு இல்லை. என்னுடைய ஏஜுக்கு இனிமே என் ஓட்டு யாருக்கு தகுதியோ அவங்களுக்கு நான் போடுவேன். அந்த மாதிரி தான் நான் நினச்சிப்பேனே தவிர, ஐயோ இந்த கட்சி இல்லையா உடனே அந்த கட்சி இருந்தது. முதல்ல வந்து என்னை ஒரு கட்சியிலேருந்து வெளியில் அனுப்பும்போது படனே படபடன்னு பத்து கதவு திறந்தது. இன்னொரு கட்சியில் சேர்ந்தேன். அந்த கட்சியிலையும் வெளில அனுப்பிச்சும்போது அப்புறம் இன்னொரு கட்சி, அவ்வளோதான். இதுக்கப்புறம் போகிறோம் மூணு மூணு கட்சி. இதுக்கு மேலே என்னதுக்கு லைஃப்பில் எத்தனை கட்சியில் போய் இருக்கிறது, அதெல்லாம் தேவையில்லை நமக்கு. அதெல்லாம் கட்சிங்கிறத விட அனைத்து கட்சியிலையும் இருக்கிறவர்கள் நம்முடைய நண்பர்களாக இருக்க வேண்டுங்கிற எண்ணம் உண்டு எனக்கு. எனக்கு ஃபஸ்ட்டு நட்பு, ஃப்ரெண்ட்ஷிப்பு தான் ரொம்ப முக்கியம். அதுக்கு பிறகு தான் இந்த கட்சி புண்ணாக்கு பாக்கி விஷயங்கள் எல்லாம் இருக்கும். என்னத்துக்கு எல்லாரையும் விரோதிச்சுக்கிட்டு எல்லாரையும் பகைச்சிக்கிட்டு எல்லார்கிட்டேயும் திட்டு வாங்கிக்கிட்டுலாம் நம்ம அப்படி ஒன்றும் நமக்கு ஒன்றும் பெரிய அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏனென்றால் நாம் வந்து ஒரு இடத்துக்கு போகிறோம், சார் தான் நல்லவர் தெரியுமா அப்படின்னு நம்ம அவரை பேசிட்டு அவருக்கு அதனால் பிரச்சனை வருதுன்னா அந்த பிரச்சனையிலேருந்து யாரை நாம் நல்லவன்னு சொன்னோமோ அவங்களே நம்மளை காப்பாற்ற வராத பொழுது அப்போ நமக்கு என்ன ஆகிடும்? ஏன்டா அவனுக்கெல்லாம் அறிவு இல்லையா அப்படின்னு தானே மனசாட்சி கேட்கும். அந்த மாதிரியான சூழ்நிலை வரக்கூடாதுன்னு நான் என்றைக்குமே நினைப்பேன். அதுதான் என்னுடைய லைஃபு. அதை பற்றி நம்ம நிறையா இருக்குது, பேசுவோம். எல்லாமே ஜூன் நாலாம் தேதி அஞ்சாந்தேதிக்கு அப்புறம் விழாவரியாக பேசணும். அதுதான் ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கும். எல்லாருக்காக அடுத்தவர்களுக்கு ஊதுகோழெல்லாம் நம்ம இருக்கிறது முடியாது. நான் என்ன நினைக்கிறேனோ அதை தான் நான் சொல்லக்கூடியவனாக இருக்கணும். இப்போ சமீபத்தில் கூட எங்களுக்கு எனக்கு ஓ என் ஓட்டு எங்கே, என்னுடைய ஓட்டு எங்கே போனது அப்படின்ட்டு போர்டு பிடிச்சிட்டு நிறைய பேர் நிற்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ வந்தது. ஆனால் நிற்கிறவங்க எல்லார் கையிலையும் இப்படி பிடிச்சிருக்காங்க பாருங்கள், எல்லார் கையிலையும் இதை பாருங்கள், இந்த இது மை இருக்குது. அப்போ நான் கேட்டேன், கையில் மையை வச்சுட்டு என் ஓட்டு எங்கன்னா, நீ தான் ஓட்டை போட்டுட்டியே, இது என்ன பத்து வருஷத்துக்கு முன்னாடி தேர்தலில் வச்ச மையா?
ஏதாவது அட்லீஸ்ட் இந்த போர்டை பிடிக்கிறவன் நான் போட்டுட்டேன், ஆனால் எங்கள் அடுத்த வீட்டுக்காரன் ஓட்டு எங்கே, என் எய்த்து வீட்டுக்காரன் ஓட்டு எங்கன்னாவது எழுதிருக்கணும் அந்த போர்டில். அதை விட்டுட்டு ஏன் ஓட்டு எங்கே அப்படின்னா உன் ஓட்டு தான் போட்டுட்டே நீ. யாரோ ஒருத்தருக்காக வரலாம். ஜல்லிக்கட்டில் எல்லோரும் ஜல்லிக்கட்டு காளையை பிடிக்கிறவங்க தான் வரலன்னு இல்லை, அது ஒரு வீர விளையாட்டு, அதுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. நீட்டு வேணும் வேண்டாங்கிறதுக்கு வேணுங்கிறவங்களும் கூட்டமாக கூட்டுறாங்க. ஆனால் அவங்கெல்லாம் எக்ஸாம் எழுத போகிறதில்ல. அதே மாதிரி இது கிடையாது. என் ஓட்டு எங்கே அப்படிங்கிற, என் த என் தட்டில் வச்ச சாப்பாடு எங்கே, அதான் நீ தான் சாப்பிட்டி, அதுக்கு தானே உனக்கு அடையாளம் வச்சுருக்காங்க. அப்புறம் திருப்பி என் சாப்பாடு எங்கன்னா, இல்லை நான் அவருக்காக. அப்போ கேளு, அவர் சாப்பாடு எங்கன்னு நீ கேளு. நான் சாப்பிட்டுட்டேன், அவர் சாப்பாடு எங்கன்னு கேளு. அப்போ அந்த போர்டில் வேற என்ன எழுதணும்? ஏதோ காசு கொடுத்து கூட்டின்னு வந்தால் அவன் எதையும் படிக்க மாட்டான், அப்படி பிடிச்சிப்பான். அந்த மாதிரியா நான் படித்தவன், நாங்களாம் யார் தெரியுமா அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் முட்டாள்தனமாக நடந்துக்கிட்டால் அது கிரிட்டிசிசம் வரத்தான் செய்யும். நான் அதை சொல்லத்தான் செய்வேன். அது யாராக இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி. தேர்தலில் சொல்கிறாங்க, எத்தனை வருஷம், ரெண்டு வருஷமாக சொல்லிகிட்ருக்காங்க. இந்த வாக்காளர் பட்டியலில் உங்கள் பேர் இருக்கா பாருங்கள் பாருங்கள் பாருங்கங்கிறாங்க. நீங்கள் எந்த இடத்துல உங்கள் வாக்குச்சாவடியோ அதை பற்றி தெரிஞ்சுக்கங்க, அத்தனையும் சொல்கிறாங்க. எதுக்குமே போகல. ஒரு அரைனா அரை மணி நேரம் அங்கே போய் பக்கத்து எங்கள் வீட்டுக்கிட்ட தான், எங்கே நம்ம ஓட்டு போடுறோமோ அதே இடத்துல தான் அந்த இது வச்சுருக்காங்க. அங்கே போய் டெஸ்ட் பண்ணிக்கலாம். இல்லையா ஆன்லைனில் டெஸ்ட் பண்ணுற ஃபெசிலிட்டி வந்து எதையுமே பண்ணாமல் திடீர்னு ஓட்டு போடுற அன்றைக்கி போய்ட்டு, ஆ என் பேர் இல்லையா, சரி சேலஞ்ச் பண்ணி ஓட்டு போடுங்க, எனக்கு தான் ஓட்டர் ஐடி இருக்குல்ல, அந்த ஓட்டர் ஐடியை வச்சு போடுங்க, அதுக்கு உண்டான சிஸ்டத்தையாவது செய்யுங்க. எல்லாத்தையும் செஞ்சு இல்லை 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 மறுபடியும் எங்களுக்கு மட்டும் தனியாக வச்சு இருபது லட்சம் ஓட்டு போடுறவங்க இடத்துல எங்களுக்கு மட்டும் தனியாக ஓட்டு வச்சு எங்கள் ஓட்டு மாத்திரம் போடுங்க. அது என்ன ஒரே பூத்துலேயே ஒரு லட்சம் ஓட்டு போயிருக்கு இல்லையே, ஒரு ஏரியா முழுக்க ஒரு போயிருக்கு. அப்போ திருப்பியும் அந்த ஹோல் ஏரியாவில் திருப்பியும் இவன் இந்த ஒரு லட்சம் பேருக்காக எலெக்ஷன் நடத்துவாங்களா? என்ன பைத்தியக்காரத்தனமாக இருக்குது. அதாவது என்ன வேணால் பேசலாம் அப்படின்னா அது அடிமையாக இருக்கலாம், ஆனால் முட்டாள் அடிமையாக இருக்கிறது ரொம்ப தப்பு. சில சமயம் சொரிஞ்சு விட்டு சொரிஞ்சு விட்டே உடம்பை புண்ணாக்கிடுவாங்க. இந்த மாதிரி ஆட்கள் தான் அந்த சொரிஞ்சு விட்டு ரொம்ப ரணகணமாக்கிடுவாங்க. எல்லாமே தெரியும். ஜூன் மாதம் நாலாம் தேதி அவ்வளோதான். அதுக்கு மேலே நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இந்த ரணகாலம்னு சொன்னோன்னே அடுத்த படம் என்னுடைய திரைப்பயணத்தில் பேய் வீடு. அந்த பேய் வீட்டில் ஆக்சுவலாக ஒரு நாலு சீன் தான், கெஸ்ட் அப்பியரன்ஸ். படம் ஆரம்பித்தோன்னே நான் வனிதா, அது அந்த படம் அது மே நம்முடைய ராமநாராயணன் அவர்களுக்காக சும்மா கெஸ்ட் ரோல் ஒரே ஒரு நாளோ ரெண்டு நாளோ ஆக்ட் பண்ண, ஒன்றரை நாள் ஆக்ட் பண்ண நினைக்கிறேன். மேஜர் சுந்தரராஜன், எஸ் எஸ் சந்திரன், சங்கிலி முருகன், அது மாதிரி ஒரு டாக்டர், வக்கீல், அதுக்கு ஃபைனான்ஸ் பண்ணுறவர், பொய் சாட்சி சொல்கிற எஸ் எஸ் சந்திரன், இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த ஒரு சொத்துக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஒரு வனிதாவை என்னையே என்னோட நான் என்னை லவ் பண்ணுற பொண்ணு, அவளை கூட்டின்னு வர சொல்லி மர்டர் பண்ணிடுவாங்க. அது மர்டர் பண்ணும்போது ஐயோ இப்படி பண்ணிட்டாங்களேன்னு தெரிஞ்சு நான் கத்தும்போது என்னையும் ஊசி போட்டு கொன்னுடுவாங்க. அதுக்கப்புறம் தான் டைட்டிலே ஆரம்பிக்கும். ஒரு சும்மா கெஸ்ட் ரோல், என்னப்பா இவ்வளோண்டு ரோல் பண்ணியிருக்கேன் நாங்கள். ராமநாராயணன் நண்பர், நட்புக்காக தான் நான் லைஃபே என் ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக பண்ணுவேன். அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பில் பல ஏமாற்றங்களை சந்திச்சிருக்கேன். அதனால் ஃப்ரெண்ட்ஷிப்பே தப்புங்கிற நினைப்பு எனக்கு என்றைக்குமே கிடையாது. அது மாதிரி வரவும் வராது. ஏனென்றால் நான் ஆனஸ்ட்டாக இருக்கேன். அதுலேயும் சில சமயம் அந்த பக்கம் ஏமாற்றினா என்ன பண்ண முடியும், அவ்வளோ. அதுக்காக உடனே பார்க்குறவனெல்லாம் இனிமேல் இவன் ஏமாற்றுவானா அவன் ஏமாற்றுவானாங்கிற அவசியம் இருக்க வேண்டியது இல்லை, அவ்வளோதான். ஆனால் முதல்ல நம்மை பெற்ற தாய் தந்தை, மனைவி, குழந்தைகள், நம்ம குடும்பம், அதுக்கப்புறம் தான் நண்பர்கள். எனக்கு ஃப்ரெண்ட்ஸு தான் முக்கியம், உறவுக்காரங்களாம் முக்கியம் இல்லைன்னு சொல்ல முடியாது. Blood is thicker than water, இதுதான் உண்மை. அதை நாம் தெரிஞ்சுக்கணும். சில பேர் சொல்லலாம், அது சினிமாக்காக சொல்லலாம், எனக்கு நட்பு தான் முக்கியம், உறவெல்லாம் அப்புறம்தான், அதெல்லாம் அதெல்லாம் வீணாக போகிறதுக்கு உண்டான வழி என்னை பொறுத்த வரைக்கும். இல்லைப்பா நான் சொல்கிறது ரைட்னா ரைட்டு வச்சுக்கோங்க, இதெல்லாம் ஆர்கியூமெண்ட்டுக்கு நான் வரல. ஓகேயா? இது வந்து இந்த அந்த பேய் வீடு, அதுவும் நான் ஓரளவுக்கு லோ பட்ஜெட் படம். அந்த படத்தை என்ன அம்பிகா அதில் டூயல் ரோல் அந்த படத்தில், அந்த படமும் அபோவ் ஆவரேஜ் போன படம். ராமநாராயணன் படம் அது தப்பு பண்ணாது, என்ன பட்ஜெட்டோ அந்த படம் போட்ட பணம் வந்துடும் அப்படிங்கிற மாதிரியான படம்தான் பேய் வீடு. அடுத்தது ஜோக்ஸ் பார்க்கலாமா? அந்த ஆஃபீஸில் லஞ்சம் வாங்குறவருக்கு வழுக்கு தலைன்னு எப்படி சொல்கிற? அதான் லஞ்சம் விக்கு வச்சு ஆடுதுன்னு எல்லாரும் பேசுகிறாங்க. ஓ, விசி கிருஷ்ணரத்னம், செங்கல்பட்டு. ஞாயிற்றுக்கிழமை ஸ்கூல் இருந்தால் நல்லா இருக்குன்னு ஏன் சொல்கிற? அன்றைக்கி தான் முட்டை வேணும்னு அம்மா அடம் பிடிக்கிறாங்க அப்படின்னா. டேய், இந்த முட்டை அதை எப்படி? சி ரகுமுருகன், விழுப்புரம். பள்ளி ஆண்டு விழாவில் தலைவர் பேசுனது யாருக்கும் பிடிக்கல போல இருக்கு. என்னாச்சு? தலைவர் மேலே சாக் பீஸை வீசியிருக்காங்க. பின்ன பள்ளிக்கூடத்தில் வேறு என்ன கிடைக்கும்? அதுதான் கிடைக்கும். பா சுபானு, காரைக்குடி. போலீஸில் மாட்டுறது தெரிஞ்சும் ஏன்டா திருடுற? எல்லாரும் எலெக்ஷன் டியூட்டி போயிருப்பீங்கன்னு நினச்சேன் சார், ஏமாத்திட்டீங்களே. எம் சுப்பையா, ராமநாதபுரம். டாக்டர், ஆப்ரேஷனுக்கு அப்புறம் ஃபீஸ் தரேன். நான் மனுஷனையே நம்ப மாட்டேன், ஆவியாக நம்புவேன். இல்லை யார் கொடுப்பாங்க அப்படின்னா சொல்லிட்டு போங்க. ஆ, சொல்லிட்டு போங்களா? We Parthasarathy, Chennai. அதுக்கு தான் முன்னாடியே கையெழுத்து வாங்கிக்கிறாங்க, எல்லாம் வாங்கிக்கிறாங்க. நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லு? ஜோக்ஸு அவ்வளோதான், ரசிக்கணும், ஆராயக்கூடாது. அடுத்தது மகா பெரியவர். மகா பெரியவர் அன்றைக்கி இடத்துல உட்காந்துருக்கார். எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு அந்த இடத்துல இருக்கும்போது கஷ்ட தசை தெய்வத்தை என்ன தெய்வம் போ, ஒன்றும் தெய்வமும் கிடையாது ஒன்றும் கிடையாது அப்படின்னு பூஜை கீஜை பண்ணுறதெல்லாம் நிறுத்திட்டு அந்த பக்கமாக போனவர் ஒருத்தர், அந்த மடத்தில் என்ன கூட்டம், ஓ பெரியவா சரி போ அவரை பார்த்துட்டு போகலாம், அவர் அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்துருவோம் அப்படின்னு வர்றார். அவர் மடத்துக்கும் வர்றது கிடையாது, அவர் கடவுளே வேணாம் நமக்கு ஒன்றுமே இல்லைன்ட்டு போகிறவர். அவர் பெரியவாளையும் ஏதோ தரிசனம் பண்ண வந்திருக்காரு, போகிறாரு. அப்படியே எட்டி பார்க்கலான்ட்டு போகிறாரு. அப்படியே வரிசையில் நிற்கிறார். கிட்ட வந்தார். வந்தோடனே பெரியவாளுக்கு இப்படி ஒரு நமஸ்காரம் பண்ணி ஒரு நமஸ்காரத்தை பண்ணி எல்லாம் கடனேன்னு பண்ணுற மாதிரி இருந்தது. ஏந்தோடனே அவரை பார்த்து, என்ன சாமியெல்லாம் திட்டுறதெல்லாம் ஒரு வழியாக ஓஞ்சி போச்சு போல இருக்குது, ம் திட்டியும் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு நினைக்கிறியா? சரி, தினம் பண்ணுற பூஜையை கூட நிறுத்திட்டு போல இருக்குது அப்படின்னா அந்த அளவுக்கு ஷாக்கு. என்னடா இது, நாம் என்ன பண்ணுறோமோ எல்லாத்தையும் பக்கத்தில் இருந்து பார்த்த மாதிரியே சொல்கிறாரு. இன்னொன்று கொஞ்சம் அப்படியே பெரியவா குடும்பம் நடத்துறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது பெரியவா, ஒரு சரியாக வேலையும் கிடைக்கல, என்ன பண்ணுறது, ஒரு தினசரி சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறதுங்கிற பிரச்சனையாக இருக்கும்போது எதையுமே சிந்திக்கவே முடியல பெரியவா. வந்த வாளுகெல்லாம் கே கேட்குற வாளுக்கும் வந்த வாளுக்கும் கேட்கறதுக்கு முன்னாடியே கொடுக்குற தெய்வம் நம்ம கதறி கேட்டாலும் கொடுக்க மாட்டேங்கிறது, என்ன பண்ணுறது, எனக்கு மட்டும் ஏன் இப்படி பண்ணுறாரு சொல்லுங்கள் பெரியவா. அதான் எல்லாத்தையும் நிறுத்திட்டேன். நான் எங்கே சாப்பாட்டுக்கே வழியில் போது நான் எங்கே பூ வாங்குறது புஷ்பம் வாங்குறது என்ன பண்ணுறது? ஆனால் பெரியவா ம் பேசிட்டியா, நான் சொல்கிறத கேளு, நல்லா கரெக்டாக யோசிச்சு சொல்லு. ஒரு ஆஸ்பத்திரிக்கு எத்தனையோ பேர் வருவா. அதில் வந்து சுண்டு விரலில் வலி அப்படின்ட்டு ஒருத்தன் வருவான். சில பேருக்கு ஜுரம் வந்திருக்கும், சில பேருக்கு வந்து பல்வலி வந்திருக்கும், தலைவலி, வயிற்று வலி இப்படி வந்திருக்கும். அப்போ திடீர்னு வந்து பாம்பு கடித்து ஒருத்தனை கொண்டு வருவா. உடனே டாக்டர் வந்து என்ன பண்ணுவார், யோசிச்சு சொல்லு, இல்லை பாம்பு கடிச்சோம் அதானே, பாம்பு கடிச்சவன் தான், ஏன்னா அவனை தான் காப்பாற்றணும், ஏன்னா அவனுக்கு தான் உயிர். இப்போ கொஞ்ச நேரம் ஆச்சுன்னா உயிர் போயிடுமோங்கிறது. இப்போ பாக்கி பேருக்கு அந்த பலி கொஞ்சம் பொறுத்துக்கலாம், கொஞ்சம் இதுவாகிடும் இல்லையா, அந்த மாதிரி. அதனால் உன்னை விட அதிகமாக கஷ்டப்படுறவங்களை கவனிக்க போயிட்டார் கடவுள். உனக்கு அவ்வளோ கஷ்டம் இல்லைன்னு அவர் நினைக்கிறார், அது உன்னுடைய கஷ்டம் உனக்கு பெருசாக இருக்குன்னு நீ நினைக்கிற. ஆனால் கடவுள் உனக்கு உண்டானதை செய்வார். அதுக்காக உனக்கு செய்யவே மாட்டான் இல்லை, கொஞ்சம் தாமதமாக செய்வார், அவ்வளோதான் இல்லையா? அதை நீ யோசிக்கணும் இல்லையா? டாக்டருக்கு தெரியும் இல்லையா எப்போ யாருக்கு உதவணும், எது முக்கியம், எது ஃபஸ்ட்டு அப்படின்னு தெரியும் இல்லையா? ஆ அது மாதிரி டாக்டருக்கே தெரியும் போது நான் உங்களை நம்மெல்லாம் படைத்த பகவானுக்கு அது தெரியாதா? உனக்கு சுவாமியோடைய கடாட்சம் கிடைக்க கொஞ்சம் தாமதமாகுது, அவ்வளோதானே. இன்னும் உனக்கு கண்டிப்பாக எல்லா அனுகிரகமும் பண்ணுவார். நான் அதுக்குள்ளே அவசரப்பட்டு பூஜையை நிறுத்துகிறேன், தெய்வத்தை நிந்தனை பண்ணுறேன் அப்படின்னா அது தப்பு இல்லையா? அப்படின்னா சொல்ல சொல்ல பெரியவா நான் பண்ணது தப்பு தான், நான் அப்படி செஞ்சுருக்கக்கூடாது பெரியவா அப்படின்னு சொல்லி கண்ணில் தண்ணியாக கொட்டுறது, மறுபடியும் இது பண்ணி அப்படின்னா அந்த கண்ணீர்லேயே அவருடைய தவறான அந்த எண்ணங்கள் இருக்குல்ல, மனசு அழுக்கு, அது அப்படியே அது கரையுது. என்னென்னா மகா பெரியவா கிட்ட போனாக்க நம்மளுடைய மன அழுக்க முதல்ல அவர் சுத்தம் பண்ணி கொடுக்குறார். அதுக்கு பிறகு ஆசீர்வாதம், இன்னும் கொஞ்சம் நாள் அவரே வந்து நான் நல்லா இருக்கேன் பெரியவான்னு சொன்னது இது எல்லாருக்குமே தெரியும். காரணம் என்னன்னு சொன்னால், உடனே நம்ம என்ன பண்ணுறோம், இந்த ஒரு க போஸ்ட் ஆஃபீஸில் போய் காசு கொடுத்து உடனே ஸ்டாம்ப் வாங்குற மாதிரி டக்குன்னு எல்லாமே நடக்கணும்னு ஆசைப்படுறோம். நடக்கும். அதுதான் நான் எப்போவுமே சொல்லுவேன், be positive, be an optimist. இது எங்கள் அப்பா எனக்கு சொல்லி கொடுத்தது. எப்போவுமே பாசிட்டிவ் எனர்ஜியோடு இருக்கணும். இன்னையை விட நாளைக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டே இருந்தால் அடுத்தால் எழுந்திருக்கும் போதே இன்றைக்கி பிரைட்டாக இருக்குது அப்படின்னு தோணும். அதுதான். ஓகே, யாராவது என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணுன்னா nine eight four one zero two three five four five கூப்பிடுங்க. ட்ரஸ்ட்டுக்கு டொனேட் பண்ணணுன்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து Mylapore M L A at Gmail dot காமில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஆச்சு அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்குது. சிவன் கோயிலுக்கு நீங்கள் அந்த ஜலதாரைக்கு நீங்கள் வந்து பன்னீர் வாங்கி கொடுக்குறது விசேஷமாக இருக்கும். ரொம்ப வெயிலில் அலையாமல் வீட்டில் இருக்கிறது அதை விட ரொம்ப விசேஷமாக இருக்கும். வீட்லேயே சிவன் இருந்ததுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பன்னீர் விட்டு அதுக்கு என்ன உண்டு, அது மாதிரி சின்ன சின்ன சொம்புலெல்லாம் வர ஆரம்பிச்சிருது. நிறைய விஷயங்கள் செய்யலாம். யாருக்கு என்ன விருப்பமோ செய்யுங்கள். ஆனால் செய்யறத நூறு சதவீத நம்பிக்கையோடு செய்யுங்க, வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
Chandrashekhara Isha Isha Sundareshwara.